ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட இந்த வீடியோவில் நம்ம பண்ணையில் புது வரவுகள் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இப்போதைக்கு பண்ணை நிலவரம் என்ன, அதுக்கப்புறம் கோழி வந்து வெள்ளை கழிச்சல் நோய்க்கு வந்து புதுசாக நம்மளுக்கு தீர்வு கிடச்சிருக்குது, அது என்ன தீர்வு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
எடுக்கு பொறுக்குன்னு அடி விழுகும்.
முதல்ல நம்மளோட கன்றுக்குட்டி ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு ரெண்டு சின்ன கன்றுக்குட்டி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அதில் ஒன்று வந்து இது சினை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இவளை வந்து வச்சுருந்தோம். இவ நல்லா கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜனவரி மாதத்தில் அவளுக்கு அம்மா போட்டுருச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப செத்து பொழைச்சா அப்படின்னு தான் சொல்லணும். பொழைச்சதே பெரிய விஷயமா போயிடுச்சு. கரெக்டாக வந்து டிசம்பரில் தான் நம்ம வந்து சினை ஊசி போட்டிருந்தோம். ஜனவரியிலேயே வந்து அம்மை போட்டுருச்சு. அதுக்கப்புறம் வந்து கரு நிற்கல. அப்புறம் டாக்டருமே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த உடம்புல இருக்கிறதுமே பார்த்திங்கன்னா வருஷக்கணக்கு ஆனாலும் போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்மளுக்குமே இப்போதைக்கு பார்த்திங்கனாவே தெரியும், மேவு அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லை. நம்ம ஆடு கோழி அப்படின்னு இதை சார்ந்து போயிட்டுருக்கும்போது இவளை பார்த்துக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையுமே குறைஞ்சி போயிடுச்சு. நம்ம தோட்டத்தில் வீடு புண்ணியாச்சனை பண்ணி அதுக்காக வச்சு கொடுத்த பணத்தில் ஏதாவது உபயோகமாக உருப்படியாக பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ரெண்டு கன்றுக்குட்டியை வந்து அப்போவே வாங்கி விட்டோம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா சினை பிடிக்காமல் நம்ம பெருக்கம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் சூழ்நிலை அமையல. அதனால வந்து ரெண்டு கன்றுக்குட்டியுமே கொடுத்தாச்சு. இந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா 19,500 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தோம். வேறு வழி இல்லை, மேய்க்க முடியாத சூழ்நிலை. இவளை இவ்வளோ நாள் பொறுத்துக்கிட்டு வச்சுருந்ததுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நம்ம தென்னம்புள்ள வந்து சின்ன தென்னம்புள்ள எல்லாம் போட்டு அப்படியே கரும்பு சாப்பிட்ற மாதிரி நம்ம ஆட்டுக்குட்டி எல்லாமே சாப்பிட்றது. காலையில் பட்டியை நீக்கி விட்டோம் அப்படின்னா நேர் ஓடி போய் அந்த தென்னம்புள்ள குருத்தை மட்டுமே தான் சாப்பிட்றாளுக. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, தினமும் சில சமயம் மழை பெய்கிற சமயத்தில் தினமுமே தான் சாணி தெளிச்சு விட்டே தான் இருந்தோம். அது என்ன சொல்லியும் வேலையாகலை. அவங்க கடிக்கிறத கடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. சரி, அதனாலேயே அதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவாக வந்து சுற்றிலும் வலை கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளையும் வச்சு சமாளிக்க முடியல. சரி, ஏதாவது பிரயோஜனம் இருந்தால் பண்ணலாம், செனை பிடிச்சிருந்தா வச்சுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். வாய்ப்புமே கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் வச்சுருக்க வேணாம் அப்படின்ட்டு கொடுத்தாச்சு. நான் கல்யாணம் ஆகி வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா மாடு இருக்கும், பால் கறவை இருக்கும், அதுக்கப்புறம் நாட்டு மாடு, எருமை, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இப்போ ஒரு கன்றுக்குட்டி கூட இல்லை அப்படிங்கிறது வந்து வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு குட்டி கன்றுக்குட்டியாவது வாங்கி விட்டுறணும் அப்படின்ட்டு இருக்கிறோம். அடுத்தது கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் வந்து வந்துருச்சு அப்படின்னா வந்து ரொம்ப சிரமம். அது வராமல் இருக்கிறதுக்கு தடுப்பூசி தான் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா தடுப்பூசிக்கு பதிலாக வந்து மாத்திரை வடிவில் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா தடுப்பூசி போட்டோம் அப்படின்னா வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது, கால் வந்து வராமல் போயிடுது. இறப்புமே எனக்குமே நடந்திருக்குது. போன வருஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த 2-3 கோழி இறந்துருச்சு, சேவலெல்லாம் இறந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே ஒரு கோழி நடக்க முடியாமல் அது ரொம்ப தாய் கோழி அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே வச்சிட்ருக்கோம். இன்னும் அந்த கோழி இருக்குது நம்மக்கிட்ட கூட.
இந்த ஊசி பிரச்சனைக்கு, டோசேஜ் பிரச்சனைக்கு வந்து தீர்வு கொடுக்குற மாதிரி வந்து நம்ம மாத்திரை வடிவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட்டில். அது வந்து நம்ம திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கால்நடை ஆராய்ச்சி மையத்தில் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஒரு குட்டி டப்பாவில் பார்த்திங்கன்னா 24 25 மாத்திரை இருக்கும். அதில் ஒரு டப்பா வந்து 7 ரூபா சம்திங் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக விலை மறந்துருச்சு. நாங்களே வந்து நம்மளுக்கு வர டாக்டர் தான் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து மாத்திரை வரப்போகுது, வேணால் வாங்கிக்கங்க, யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அந்த டைமில் போய் கேட்டிருந்ததுக்கு மாத்திரை அப்போதைக்கு ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் போயிருந்தோம். ஆதார் கார்டு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர், என்ன ஊர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கிற கோழிகளோட எண்ணிக்கையை பொறுத்து மாத்திரை கொடுக்குறாங்க. அதிகப்படியான மாத்திரைகள் வந்து கொடுக்கறதில்ல. குறைஞ்ச அளவில் ஒரு 30-40 கோழிகள் இருக்குது அப்படின்னா கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இது பெரிய பண்ணையாளர்களை நோக்கி வந்து இந்த மாத்திரை கொடுக்கறது இல்லைங்க. சின்ன கொஞ்சம் அளவில் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த மாத்திரை பயன்படும் அப்படிங்கிறக்காகவே உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா 30-40 கோழி வச்சுருக்கவங்க அப்படின்னா அதுக்காக 200 டோஸ் உள்ள RDVK ஊசி மருந்து வாங்கிட்டு யூஸ் பண்ணால் அது மீதியெல்லாம் வேஸ்ட்டாக தான் போயிடும். அதுக்காகவே வந்து இந்த மாத்திரை வடிவில் கொண்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து கரெக்டாக ஜூன் ஃபஸ்ட்டில் வாங்கினோன்னே, அதாவது தமிழ் மாதத்தை கணக்கு வச்சு சித்திரை 1ஆம் தேதியே வந்து கோழிங்களுக்கு மாத்திரை போட்டு விட்டோம். நம்ம அதில் ஒரே ஒரு கோழி மட்டும் நம்ம சிமெண்ட் கலர் கோழி ஒன்று இறந்துருச்சுன்னு நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த கோழி மட்டும்தான் இறப்பு. அது வந்து தாய் கோழியாக இருந்துச்சு. அதாவது முட்டை வச்சு அடையில் இருந்தங்காட்டி அதுக்கு நான் போடல. அதனாலேயே அந்த கோழி வந்து இறந்து போயிடுச்சு. மற்றபடிக்கு மற்ற எல்லா கோழிகளுமே இப்போ வரைக்கும் வெள்ளை கழிச்சல் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாத்திரையை நான் 2 மாதத்துக்கு முன்னாடியே பயன்படுத்திட்டேன். இப்போது 2வது டோஸ் கூட அடுத்த செட் ஆஃப் கோழி குஞ்சுகளுக்கு நேற்றே கொடுத்தாச்சு. இப்போ வரைக்கும் அந்த மாத்திரை வந்து கேட்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களில் யாருக்காவது இந்த மாத்திரையோட தேவை இருக்குது அப்படின்னா உங்களோட பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட விசாரித்து பாருங்கள், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். அதுக்கப்புறம் அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நம்ம வீடியோவில் நானும் ரொம்ப நாளாக தென்னை மரத்துக்கு வந்து மருந்து வச்ச வீடியோ வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸ்டோரேஜ் பிரச்சனையினால தான் போட முடியலைங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பாக தென்னை மரத்துக்கு மருந்து வைக்கிறது பார்க்கலாங்க.